வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவை பார்க்குறது நீங்கள் ஃபஸ்ட்டு டைமாக இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்திட்டு வீடியோ பதிவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த உலக நாடு பார்த்தோன்னா ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளாரையும் ஒரு போட்டி, யாருக்கு முன்னாடி இருக்காங்க, யார் ஃபஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு போட்டியோடையே தான் இப்போ இருக்கக்கூடிய உலகமானது போய்கிட்டு இருக்கு. ஆரம்ப கட்டத்தில் இரண்டு உலக போர்களை வந்து சந்திச்சதுக்கு அப்புறம் நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கலாம், இனிமேல்ட்டு போரே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்ச நாடுகள் இப்பொழுது அவங்களுக்குள்ளாரே என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா, நம்மளை பாதுகாத்துக்கணும், மற்ற நாடுகள் நம்மளை எதுவும் தாக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளாரே இருக்கக்கூடிய படை வலிமை, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்துலேருந்து எல்லாத்தையுமே சக்தி வாய்ந்ததாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படி உலகத்தில் மிக சக்தி வாய்ந்த பத்து நாடுகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். அந்த சக்தி வாய்ந்த நாடுகள் யாராலையும் வந்து அடக்க முடியாத அந்த பத்து நாடுகளை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம். உலகில் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த, அதாவது யாராலையும் அடக்க முடியாத அந்த பத்து நாடுகளில் பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா துருக்கி அப்படிங்கிற ஒரு நாடு தான். இது ஆசியா கண்டத்துக்கும் ஐரோப்பா கண்டத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த வழியாக தான் வந்து டிரான்ஸ்போர்ட், அதாவது போகக்கூடியது போக்குவரத்து அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதனாலேயே இந்த நாடு வந்து உலகத்திலேயே மிக ஒரு பவர்ஃபுல்லான நாடுன்னு நம்ம சொல்லிக்கலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே வந்து டிரான்ஸ்போர்ட் அதிகமான மக்கள் பயணிக்கக்கூடிய ஒரு நாடாக துருக்கி நாடு இருக்குது. இது வந்து பார்த்தோன்னா எட்டாவது எட்டாவது ஸ்ட்ராங்கஸ்ட் இராணுவம் இருக்கக்கூடியது. அதாவது நேட்டோவில் பார்த்தோன்னா அதிகப்படியான சோல்ஜர்ஸ் பார்த்தோன்னா America கூடிய சோல்ஜர்ஸ் தான் இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா நம்மளுடைய துருக்கி ராணுவ வீரர்கள் தான் அந்த நேட்டோ படையில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, வேர்ல்டுலேயே பார்த்தோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ராணுவ படையில் பார்த்தோன்னா எட்டாவது இடத்துல இருக்கக்கூடியது இந்த துருக்கி தான். துருக்கியில் இது மட்டுமா அப்படின்னு பார்த்தோன்னா இவங்களோட பிஸ்னஸ் எல்லாமே பார்த்தோன்னா பயங்கரமான வேர்ல்டு லெவலில் ரொம்ப பேசப்படக்கூடியது. ரெண்டாவது இவங்களுடைய கட்டமைப்பு, இவங்களுடைய பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லாமே சரி, எல்லாமே பார்க்கக்கூடிய அளவுக்கு வியப்பு தரக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய சக்திகள் வளர்ந்துருக்கு. முன்ன விட இப்போ ரொம்ப வளர்ந்துருக்கு. அதனாலேயே இவங்க வந்து பத்தாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ஒன்பதாவது இடம் அப்படின்னு பார்த்தோன்னா Germany. ஜெர்மனிங்கிற நாடு கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அதை சுற்றி ஒன்பது நாடுகள் கூட அவங்களுடைய எல்லையை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. ஸோ ஐரோப்பா கண்டத்திலேயே பார்த்தோன்னா அதிக நாடு கூட எல்லைகளை பகிர்ந்து கொண்ட ஒரே நாடு Germany. அதனாலே என்னமோ Germany நாடு பார்த்தோன்னா ரொம்ப அவங்களுடைய இராணுவமாக இருக்கட்டும், எக்கனாமியாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், இதை வந்து அவங்க பலப்படுத்திக்கிறாங்க. இதை வந்து நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆட்டோமொபைல்ஸ், அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தோன்னா அதில் இருக்கக்கூடிய அவங்களுடைய மாடர்ன் டெக்னாலஜியாக இருக்கட்டும், இது எல்லாமே பயங்கரமாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ கார்லேருந்து எல்லாமே அவங்களுடைய மாடர்ன் டெக்னாலஜி எல்லாமே இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய எந்த ஒரு நம்ம பொருள் நம்ம வெளியில் பார்த்தாலும் மேட் இன் Germany அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு Germany வந்து இப்போ நல்லா டெவலப் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த நாட்டுடைய ஸ்பீட் லிமிட் நம்ம அந்த ரோட்டில் பார்த்தோன்னா எங்கே வேணாலும் எவ்வளோ ஸ்பீடில் வேணாலும் நம்ம போகலாம். அப்போனா பார்த்துக்குங்க, அந்த நா அந்த நாட்டில் வந்து எந்த அளவுக்கு போக்குவரத்து பிரச்சனை இல்லாமல் பண்ணியிருக்காங்க, தொலைநோக்கு பார்வையோடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. எந்த ஒரு ஸ்பீட் லிமிட்டே, எவ்வளோ ஸ்பீடில் வேணாலும் நம்ம போகலாம், ஸ்பீட் லிமிட்டே கிடையாது அங்கே இருக்கக்கூடிய சாலைகளில். ஸோ அந்த அளவுக்கு அந்த ஜெர்மனியோடைய டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது நாடு அப்படின்னு பார்த்தோன்னா எட்டாவது இடம். எட்டாவது இடம் அப்படின்னு பார்த்தோன்னா யூகே, United Kingdom சொல்லக்கூடிய யூகே நாடு தான். இது பார்த்தோன்னா முதல் உலகப் போர் வரைக்கும் பார்த்தோன்னா உலகத்தையே ஆட்சி செஞ்ச ஒரு நாடு இங்கிலாந்துன்னு சொல்லக்கூடிய நாடு. பட் முதல் உலகப் போருக்கு பின்னாடி பார்த்தோன்னா இது சரிவு பாதைக்கு தான் போக ஆரம்பிச்சது. உலக நாடுகள் எல்லாமே வளர ஆரம்பிச்சது மாடர்ன் டெக்னாலஜி மூலியமா. இது கொஞ்சம் அப்படியே சரிஞ்சுக்கிட்டு இருக்க டைம்ல இப்போ மறுபடியும் இது வந்து ரேஸ்குள்ளார வந்துருச்சு. இதுவும் வந்து எல்லாருடைய டாப் அந்த டாப் டென்னுக்குள்ளார இடம் பிடிக்கிற அளவுக்கு இவங்களுடைய மாடர்ன் டெக்னாலஜியாக இருக்கட்டும், இவங்களுடைய டெவலப்மெண்ட், எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே இம்ப்ரூவ் ஆகியிருக்கு. இவங்க இருக்கிற விஷயத்துலேயே பார்த்தோன்னா இவங்கள்ட்ட பெரிய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இவங்களுடைய ராயல் நேவி, அதுதான் வந்து மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இராணுவ சோல்ஜர்ஸ் ரொம்ப கம்மி தான். ஆனால் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பவர் அப்படிங்கிறது பார்த்தோன்னா மற்ற உலக நாடுக்கே டஃப் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய இராணுவம் இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ஏழாவது இடம் அப்படின்னு பார்த்தோன்னா பிரான்ஸ். பிரான்ஸ் நாடு அப்படின்னு பார்த்தோன்னா ஐரோப்பா ஐரோப்பாவுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ இந்த நாடு பார்த்தோன்னா ஸ்பெயின், இத்தாலி, Germany இந்த மூன்று நாடுகள் கூட அதோடைய எல்லையை வந்து பகிர்ந்துக்குது. இவங்களுக்கு மிக வலிமையான கடற்படை கடற்படை வந்து இருக்கு. இருக்கிறதுலயே அவங்க அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு இது பார்த்தோன்னா அவங்க கடற்படைக்கு தான் அதிகமாக செலவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, எக்கனாமி லெவல் பார்த்தோன்னா பிரான்ஸ் பார்த்தோன்னா ஏகப்பட்ட அணு ஆயுதங்கள் செய்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா நியூக்ளியர் வெப்பன்ஸு கிட்டத்தட்ட பார்த்தோன்னா நூற்றி முப்பத்தெட்டு வெப்பன்ஸ் வந்து இவங்க வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய மாடர்ன் டெக்னாலஜி உலக நாடுகளுக்கு எல்லாமே வந்து ஏற்றுமதி ஆகுது. ஸோ இவங்களுடைய டெக்னாலஜி எல்லாமே இப்போ உலக நாடுகள் எல்லாமே பயன்படுத்திக்கிட்டு வராங்க. அந்த அளவுக்கு பிரான்ஸ் வந்து டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. அவங்க இண்டஸ்ட்ரியலாக இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே அவங்களுடைய டெக்னாலஜி அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் இவங்க மிஷினரி, ஆட்டோமொபைல், கெமிக்கல் இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே அவங்க மேலோங்கி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இவங்களுடைய இடம் ஏழாவது இடம். அது மட்டும் இல்லை, இவங்க இராணுவத்தில் பார்த்தோன்னா உலக லெவலில் ஏழாவது இடத்துல இவங்களுடைய மிலிட்ரி ஃபோர்ஸ் இருக்கு.
அடுத்தது ஆறாவது இடம். ஆறாவது இடம் எந்த நாடு அப்படின்னு பார்த்தோம்னா south Korea. சவுத் கொரியாவை பற்றி நம்ம கேள்விப்படாமல் இருந்திருக்கவே மாட்டோம் நியூஸில். சவுத் கொரியாங்கிறது ஒரு மிகச்சிறிய ஒரு நாடு தான், ஆனால் ரொம்ப ரொம்ப பவரான நாடு அப்படின்னு நம்ம கூட சொல்லலாம். சீனாவுக்கும் ஜப்பானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிக சிறிய நாடு தான் வந்து south Korea. இதனாலேயே இவங்களுடைய இராணுவம் பார்த்தோன்னா ரொம்ப பலமாக இருக்குது. ஏன்னா மற்ற சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே பலம் வாய்ந்த நாடுகள். ரஷ்யாவாக இருக்கட்டும், வந்து ஒரு சைடு சீனா, ஒரு சைடு ஜப்பான். அதை விட முக்கியமாக அவங்களுடைய எதிரி நாடு மாதிரி பார்க்கக்கூடிய நார்த் கொரியா, அதாவது வட கொரியா நாடு பக்கத்திலேயே இருக்கு. ஸோ அவங்களுக்கும் சவுத் கொரியாவுக்கும் அப்பப்போ வாய் தகராறு மாதிரி சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனாலேயே இவங்க இராணுவம் பார்த்தோன்னா பல மடங்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இவங்க வந்து அதில் மட்டும்தான் வச்சுருக்காங்களா? அப்படி கிடையாது. வேற எதுல பவர் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபிலிமாக இருக்கட்டும், அதே மாதிரி டெக்னாலஜியாக இருக்கட்டும், எஜுகேஷனாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா பயங்கர பவர்ஃபுல்லாக இப்போ உலக லெவலில் மாறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ south Korea அப்படிங்கிறது பார்த்தோன்னா ஒரு சின்ன நாடாக இருந்தாலும் ஒரு அணுகுண்டு மாதிரி தான். பார்க்கறதுக்கு சின்னதாக இருந்தாலும் அடி வெடிச்சா ஒரு மிகப்பெரிய சத்தம் வருமோ அது மாதிரி தான் இந்த south Korea நாடும். பார்க்கறதுக்கு குட்டியாக இருந்தாலும் மற்ற பக்கத்தில் இருக்கக்கூடிய உலக நாடு பெரிய நாடுகளுக்கு எல்லாருக்குமே ஒரு சவாலான ஒரு நாடாக தான் இந்த south Korea இருக்குது. அடுத்தது ஐந்தாவது இடத்துல அப்படின்னு பார்த்தோன்னா இந்த நாடை நம்ம வந்து சொல்லாமல் இருக்கவே முடியாதுங்க. ஜப்பான் தான் நான் சொல்ல வரேன். ஸோ ஜப்பான் அப்படிங்கிற நாடு பார்த்தோன்னா முதல் உலக போராக இருக்கட்டும், இரண்டாம் உலக போராக இருக்கட்டும், உலகத்தையே ஆட்டி படைச்ச அளவுக்கு இது வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அந்த காலத்திலேயே வந்து வளர்ந்த ஒரு நாடு தான் ஜப்பான் நாடு. அது வந்து வேளாண்மையாக இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியலாக இருக்கட்டும், டெக்னாலஜி வைஸாக இருக்கட்டும், எல்லாமே அப்பயே வந்து உலக நாடுகள் சவால் கொடுத்த ஒரு நாடு ஜப்பான் நாடு தான். ஆனால் அந்த இரண்டாம் உலக போரில் நம்ம வந்து இரண்டு விஷயங்கள் ஜப்பான் மேலே நம்ம ஞாபகம் வச்சிருப்போம். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அந்த நியூக்ளியர் அட்டாக் ஒன்று ஞாபகம் வச்சிருப்போம். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி. இது ரெண்டு தான் ஜப்பான் மேலே வச்சிருப்போம். ஸோ America அந்த குண்டு வீச்சுக்கு பின்னாடி பார்த்தோன்னா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா டோட்டலாக மற்ற நாடுகளை கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதுல இருந்து விட்டுட்டு டெக்னாலஜியை டெவலப் பண்ணணும், டெக்னாலஜி லெவலில் நம்ம டாப்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க டெக்னாலஜி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்க என்னென்னலாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா புல்லட் ட்ரெயினாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், அடுத்தது பார்த்தோன்னா டெஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கட்டும், கேமராவாக இருக்கட்டும், இது எல்லாமே உலகத்துக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஜப்பான் கண்ட்ரி தான். ஸோ அந்த விதத்தில் இவங்களுடைய பவர்ஃபுல், அதே மாதிரி மிலிட்ரி ஃபோர்ஸ்லேயே அஞ்சாவது இடத்துல இருக்கு. சரி, அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் ஜப்பான் கண்ட்ரி. அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா நான்காவது இடத்துல வேற யாருமே இல்லைங்க, நம்ம தான் இந்தியா நாடு தான் நாலாவது இடத்துல இருக்கு. இது உலகத்திலேயே பார்த்தோன்னா பவர்ஃபுல்லான கண்ட்ரி நாலாவது இடத்துல இருக்கு. ஸோ எந்த விதத்துல பவர்ஃபுல் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம மக்கள் தொகையில வந்து இப்போ முதலிடத்துல இருந்தாலும் அது நம்மளுக்கு மைனஸாக பார்க்கப்பட்டாலும் அதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய பலம். ஏன்னா உலகத்திலேயே அதிகமான ஹியூமன் கேபிட்டல் அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா தான். இது மட்டுமா அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய மிலிட்ரி ஃபோர்ஸ் அப்படின்னா யாராலையும் அசைக்க முடியாத மிலிட்ரி ஃபோர்ஸ். இப்போ உலக லெவலில் நம்ம நாலாவது இடத்துல இருக்கிறோம் இராணுவத்தில். ஸோ அசைக்க முடியாத இராணுவம், அந்த இராணுவத்துக்கு தேவையான உள்கட்டமைப்பாக இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான மாடர்ன் எக்யூப்மெண்ட்டாக இருக்கட்டும், அடுத்தது பார்த்தோன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சீனாவாக இருக்கட்டும், அதே மாதிரி அண்டை நாடுகள் எல்லா நாடுகளுக்குமே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய ஒரு மிக பலம் வாய்ந்த ஒரு நாடாக இந்தியா வந்து மாறிக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய எக்கனாமி லெவல் க்ரோத் ஆகிட்டு இருக்கிறது தான். கடந்த இருபது வருஷத்துல நம்மளுடைய எக்கனாமி லெவல் பார்த்தோன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ், இது வந்து ஜப்பான், china இதை விட நம்மளுடைய க்ரோத் ரேட் பார்த்தோன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கு. சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஆவரேஜாக நம்ம எடுத்தோம்னா ஸோ டுவெண்ட்டி இயர்ஸில் இது உலக நாடுகளில் யாருக்குமே இந்த க்ரோத் ரேட் கிடையாது, நம்மளுக்கு தான் சராசரியான க்ரோத் ரேட் ஏறிக்கிட்டு இருக்கு. இதே லெவலுக்கு போனோம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம கண்டிப்பாக இன்னும் ஒரு இருபது வருஷத்துல ரெண்டாயிரத்தி நாற்பதுல நம்மளுடைய இடம் அப்படின்னு பார்த்தோன்னா இரண்டாவது இடத்துக்கு நம்ம போறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க எக்கனாமி லெவல்ல. அடுத்தது மூன்றாவது இடம் அப்படின்னு பார்த்தோன்னா வேற யாரும் இல்லைங்க, நம்மளுக்கு பக்கத்து நாடு தான் china. சைனாவை பத்தி நம்மளுக்கு சொல்லவே தேவையில்ல. சைனாவை பார்த்தோன்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலமே பார்த்தோன்னா அவங்களுடைய சுறுசுறுப்பு தான். அவங்க எப்ப பாரு உழைச்சிக்கிட்டே இருக்கிறது தான் அவங்களுடைய மிகப்பெரிய பலம். அதனால என்னமோ அவங்களுடைய இராணுவத்துல இருந்து அவங்களுடைய உள்கட்டமைப்பா இருக்கட்டும், அவங்களுடைய மாடர்ன் டெக்னாலஜியா இருக்கட்டும், அவங்க யூஸ் பண்றதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அவங்க வந்து டாப்ல தான் இருக்கிறாங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க ஜிடிபி லெவல்ல பார்த்தோன்னா America வுக்கு அடுத்து உலகத்துல ரெண்டாவது ஜிடிபி அப்படின்னு பார்த்தோன்னா சைனாவை தான் நம்ம சொல்லலாம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலயுமே டாப் கிரேட்ல இருக்கக்கூடிய ஒரு நம்ம America வுக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தோன்னா china கண்ட்ரியை கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு அவங்களுடைய க்ரோத் ரேட் ஏறிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய மிலிட்ரி ஃபோர்ஸ்ல இருந்து எல்லாமே நம்மளை விட நாலு மடங்கு அதிகமாக இருந்தாலும் அவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அசுரவிதமான ஒரு வளர்ச்சி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதனால அவங்களுடைய அசைக்க முடியாத ஒரு நாடோடைய பட்டியலில் மூன்றாவது இடத்துல china இருக்கு. அடுத்தது இரண்டாவது இடத்துல ரஷ்யா. நேரடியாக America வுக்கு சவால் விடக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தோன்னா ரஷ்யா தாங்க. அந் இந்த காலம் கிடையாது, உலக உலக போர்கள்ல இருந்தே சரி America வுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரி நாடு அப்படின்னு நேருக்கு நேராக மோதக்கூடிய ஒரே நாடு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ரஷ்யா தான். ஸோ ரஷ்யாவுக்கும் America வுக்கும் யுத்தம் அப்படிங்கிறது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்படிப்பட்ட யுத்தத்தை வந்து நம்ம சிறப்பாக செய்யணுங்கிறதுக்காகவே ரஷ்யா என்ன பண்ணுதுன்னா உலக நாடுகளுக்கு அவங்களுக்கு தயாரிக்கப்பட்ட வெப்பன்ஸை விற்கிறதா இருக்கட்டும், அதை விட முக்கியமானது உலகத்திலேயே அதிகமான ஆயில் எண்ணெய் கிணறுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரே நாடு ரஷ்யா தான். ஸோ ரஷ்யால இருந்து தான் உலக நாடுகளுக்கு அதிகமாக எண்ணெய்கள் வந்து உற்பத்தி ஆகி போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு பலமாக ரஷ்யாவுக்கு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லை, இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நியூக்ளியர் பாம்ஸாக இருக்கட்டும், இராணுவம் அதாவது மிலிட்ரி ஃபோர்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே அதிகமாக இருக்குது. ஸோ அதனால என்னமோ இவங்க இவங்களுக்கும் America வுக்கும் எப்போ பாரு இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பலமான எல்லாத்தையுமே எதிர்க்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் ரஷ்யா நாடு. எல்லையிலையும் சரி, போர் தந்திரத்துலையும் சரி, எல்லாத்துலேயும் பலமான ஒரு நாடு தான் ரஷ்யா. அடுத்தது உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் இடத்துல யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாத அடக்க முடியாத நாட்டில் முதலாவதாக இருக்கக்கூடிய நாடு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்ச நாடு தான் America, U S A, United States of America. இந்த நாடு நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நாடு தான். இந்த நாட்டு எல்லா நாடையுமே கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கும். முக்கியமாக பார்த்தோன்னா ரஷ்யாவை தான் ஃபர்ஸ்ட் எதிரியாக அவங்க பார்ப்பாங்க. ரஷ்யாவையும் china வையும் எப்படியாவது கண்ட்ரோல்லையே வச்சிருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் பவர்ஃபுல்லாக வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு. அதனால இவங்க ரெண்டு பேரையும் எப்படியா டாமினேட் பண்ணணுங்கிறதுக்காகவே இவர் இங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது அவங்களுடைய எதிரி நாடுகளுக்கு அதிகமாக வெப்பன்ஸ் வந்து கொடுக்கறதா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தோன்னா இவங்களுடைய இராணுவத்தை வந்து பலப்படுத்துறதா இருக்கட்டும். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, நேட்டோங்கிற ஒரு படையை வந்து உருவாக்கி உலக நாடுகளை எல்லாத்தையுமே இணைய வைக்கிறது. அதாவது ரஷ்யா china வுக்கு எதிராக இணையக்கூடிய நாடுகள் எல்லாத்தையுமே அதில் இணைய வச்சு அவங்களுக்கு எதிராக செயல்பட வைக்கிறது. இந்த மாதிரி சில தந்திரமான வேலைகள்லாம் America செய்யக்கூடியது. அது மட்டும் இல்லை, America வில் எல்லா இண்டஸ்ட்ரியல் எல்லாமே இருக்கு. உலக நிறுவனங்கள் அமேசானாக இருக்கட்டும், கூகுளாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஐடி பார்க்ஸ்லேருந்து டெக்னாலஜிலேருந்து, அதே மாதிரி பார்த்தோன்னா இண்டஸ்ட்ரியல் மெடிக்கல்ஸ், அதே மாதிரி பார்த்தோன்னா கெமிக்கல்ஸ் எல்லாமே பார்த்தோன்னா America தான் நம்பர் ஒன் டாப்ல இருக்கு. ஸோ இதுதான் வந்து இன்றைய வீடியோவில் உலகத்தில் அசைக்க முடியாத, ஆக்கிரமிப்பு செய்ய முடியாத, அடக்க முடியாத பவர்ஃபுல் வாய்ந்த பத்து நாடுகளை பற்றி தான் இப்போ பார்த்தோம். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது, நம்ம எந்த அளவுக்கு இன்னும் வளரணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி.